மகாநதி சீரியலில் சண்டே ப்ரோமோ இந்த மாதிரி ஒரு ப்ரோமோ தீபாவளிக்கு முதல் நாள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. நிச்சயமாக விக்கா ஃபேன்ஸ் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. நானே கண்டிப்பாக எதிர்பார்க்கவே இல்லைங்க. நம்ம எதிர்பார்த்தது வேறு ப்ரோமோ. அதனால வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்விஸ்ட் அடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ட்விஸ்ட்டு அப்படின்னா விஜய் வீட்டில் வந்து உட்காந்துருக்காங்க. விஜய் வந்து தாத்தா பாட்டியை பார்த்துட்டு வந்துட்டு வர்றாங்க. வந்துட்டு இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு டிஸ்கஷன் போகுது. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாரதா அம்மா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வீடை விற்க போகிறாங்களா அப்படின்னு. யார் என்ன அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணும்போது காவேரி வந்து அந்த பேச்சவே பேசாதீங்க, அப்பா கஷ்டப்பட்டு சம்பாரித்த வீடு விற்காதீங்க அப்படிங்கிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கங்காவும் யமுனாவும் ஒரு முடிவு பண்ணுறாங்க. அப்போ கங்காவும் யமுனாவும் விற்று வீட்டை விற்றே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. கண்டிப்பாக அதுக்கான வேலையை தான் கங்காவும் யமுனாவும் பார்க்க போகிறாங்க. காவேரிக்கு தெரியாமையே நடக்க போகுது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் வந்துட்டு அவங்க பிரச்சனை பண்ணி ஏதோ ப்ர ப்ராப்ளம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நிச்சயமாக வந்து இது வந்து காவேரிக்கு பிடிக்காதனால காவேரி ஃபீல் பண்ணி உக்காந்துருக்கிற டைமில் வந்து விஜய் வந்து காவேரிக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த டைரக்டர் போஸ்ட் போட்டார் இல்லையா? அப்போ புரியலைங்க, இப்போ புரியுதுங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ப்ரொமோ நம்ம எதிர்பார்க்காத ப்ரொமோ, அதுவும் இல்லாமல் காவேரிக்கு ஷாக்கிங்கான ஒரு ப்ரொமோ வந்து கொடுத்துருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் இதில் கருத்து சொல்லவே முடியாது, அவர் அமைதியாக இருக்கிறாரு. என்ன பேசி வர்றாங்க அப்படிங்கிறத அப்புறம் தான் முடிவு பண்ண முடியும். அந்த இடத்துல இருக்கிறது ஒரே ஒருத்தர் தான் நிவின். விஜய் வந்து அந்த இடத்துல வந்து இவங்க காவேரி பக்கம் தான் நிற்பாங்க. இப்போ கங்காவும் யமுனாவும் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதாங்க இருக்குது பெரிய பெரிய ட்விஸ்ட்டு. மகாநதியில் வந்து சரியான ஒரு ப்ரொமோ நம்ம எதிர்பார்த்தோம், இதுவுமே சரியான ப்ரொமோ நமக்கு சாக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத இந்த ப்ரொமோவில் நான் பார்த்தது. அவங்க வந்து சாக்கானாங்களோ இல்லையோ, நமக்கு சாக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதான் அதிர்ச்சி. எதிர்பாராத ஒரு திருப்பங்களுடன் மகாநதி கதைக்களம் அதிவேகத்தில் மாறிக்கொண்டிருக்கிறது. அதையும் நம்ம கண்டு களிக்கவும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுச்சு. பரவாயில்ல, எப்படி இருந்தாலுமே சரி, விஜய் காவேரி ரெண்டு பேருமே இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம வந்து கண்டிப்பாக பதிவு பண்ணிவிட்டு, அவங்க ஹாப்பியாக இருந்தால் எல்லாமே ஹாப்பியாக இருக்கும், எல்லாமே சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக நம்பணும். அதுதான் நம்ம நம்ம பார்த்தும் வந்துட்டுருக்கோம் இல்லையா? அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜயும் சரி காவேரியும் சரி ரெண்டு பேருமே வந்துட்டு இந்த வீட்டை விற்கிறதுக்கு அவங்க வந்து முடிவு பண்ண மாட்டாங்க. அதை வந்து எப்படி சொல்கிறது, கங்காவையும் யமுனாவையும் சரி பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதை மற்றபடி இவங்க எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். கங்காவும் பயங்கர டெரராக வந்து யோசிக்கிறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வீட்டை விற்றுறணும், அங்கே எதுக்கு தேவையில்லாமல் அந்த வீடு, கண்டிப்பாக வீடை விற்றே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணும்போது இவங்களுக்கு தெரியாமையே அவங்க பண்ணுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இந்த யமுனா வந்து அந்த வேலையை பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? சூப்பருங்க, செம்மையாக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில், சூப்பர் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.